வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி வ தவாஸவ் பில் ஹக்கி வ தவாஸவ் பிஸ் சப்ர். ஸதகல்லாஹு அலீம். கண்ணியத்திற்குரிய எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு வருடத்திற்கு முன்னால் இதே இந்த பள்ளியிலே இங்கொன்றும் அங்கொன்றும் என்ற தலைப்பிலே நான் உரையாற்றி சென்றுவிட்டு திரும்பவும் இதே பள்ளியிலே உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்தமைக்கு இறைவனுக்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் வந்தவுடனே எனக்கு ஒரு வாய்ப்பை இங்கே வழங்கிய ஐக்கியசுடைய நிர்வாகஸ்தனர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு வருடமும் இந்த ரமலான் வருவதற்கு முன்னால் இந்திய கத்தார் இஸ்லாமிய பேரவையின் சார்பாக ரமலானை வரவேற்போம் என்ற ஒரு நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருடமும் நடத்தி கொண்டிருக்கின்றது. நடத்துவதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், சும்மா அதாவது ரமலான் வருகிறது, அதற்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவோம் என்று இல்லை. இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது, பல நோக்கங்கள் இருக்கிறது. சாதாரணமாக ஒரு நோன்புடைய பலன் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு நோன்பு நோற்றால் எழுபது ஆண்டுகள் இறைவன் அந்த நரகத்திலிருந்து தூரமாக்கி விடுகிறான். சுப்ஹானல்லாஹ், நல்லா சிந்திச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு மகத்துவம் மிக்க இந்த நோன்பை இன்றைய நாம் எந்த லெவலில், எந்த நிலையில நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம ஊர்ல தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுனால நம்ம ஒரு நோன்பை, நம்ம ஒரு மாதத்தை நம்ம பார்த்தோம். முதல் ஒரு வாரம் வரையிலையும் பள்ளிவாசல் நிரம்பி வழிகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்றவங்க எல்லாம் அப்படியே போய் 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 சாதாரண ஒரு நிலைக்கு வந்த பிறகு இருபத்தி ஏழாம் கிழமை லைலத்துல் கத்ர் இரவு மட்டும் திரும்பவும் அந்த கூட்டம் எல்லாம் கூடுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரமலானுடைய தொழுகை முடிந்த பிறகு எல்லாம் எங்க போறாங்கன்னு தெரியும். இத்தனைக்கு எவ்வளவு பேர் அந்த தொழுகையிலும் இந்த நோன்பிலும் கலந்து கொள்ளாத சகோதரர்களும் இருக்கிறார்கள்.
அன்பு சகோதரர்களே, இந்த ரமலானுடைய இந்த ரமலானுடைய நோன்புடைய மாதத்துடைய அந்த இறைவன் தரக்கூடிய அந்த வெகுமதியை, இறைவன் தரக்கூடிய அந்த அந்த கண்ணியத்தை, அந்த பலனை இந்த மக்கள் தெரிந்திருந்தால் நிச்சயமாக அதை வீணடிக்க மாட்டார்கள். சஹாபாக்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த ரமலானை எப்படி வரவேற்றார்கள் என்று சொன்னால், இந்த மாதம் முழுவதும் ரமலான் ரமலானாக ஆக்கி கொள்வார்கள். ரமலானுடைய முதல் மாதத்திலேயும் அவர்கள் எல்லாம் நோன்பு நோற்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அதற்கு தயாராவார்கள். ரமலானை மிகப்பெரிய கண்ணியப்படுத்துவார்கள். ஏன்னா அவங்களுக்கு அந்த ரமலானுடைய அந்த பலன், அந்த அந்த நோக்கம் அவர்களுக்கு தெரிந்திருந்த காரணத்தினால் இதை நமக்கு புரிய வைத்து இந்த ரமலானை நாம் எந்த ரீதியிலே நாம் தயார்படுத்த வேண்டும், எந்த ரீதியிலே நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக வேண்டிதான் இந்திய கத்தார் இஸ்லாமிய பேரவை ஒவ்வொரு தடவையும் ரமலானுடைய முதலில் இது போன்ற ஒரு ரமலானை வரவேற்பு என்ற நிகழ்ச்சிகளை தமிழ் முல்லை நடத்தி அதனுடைய சிறப்பம்சங்களை எல்லாம் சொல்லி, நோன்புடைய சிறப்பம்சங்கள், ரமலானுடைய சிறப்பம்சங்களை எல்லாம் சொல்லி நம்மளை தயார்படுத்துவதற்காக வேண்டிதான் இந்த ரமலானை வரவேற்போம் வரவேற்போம் என்ற நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருடமும் இந்த ஐபிஎஸ்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய எனது எனது அருமை நண்பர் மௌலவி நூருல்லா பாஷா அவர்கள் இந்த ரமலானுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த நோன்புடைய சிறப்புகளை பற்றியும் உங்கள் நம்மளுடைய மத்தியிலே விரிவாக சொல்லி அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தை அவர்கள் கூறுவார்கள். நான் இந்த வேறு கோணத்திலே சில ஒரு சிறியதாக என்னுடைய உரையை நிகழ்த்திவிட்டு நான் அமர்க்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இந்த ரமலான் இந்த ரமலான் என்பது இறைவன் மனிதர்களுக்கு ஏற்படுத்திய மிகப்பெரிய கருணை. நாம் வேற ரீதியில நம்ம பண்ண வேணாம். அதாவது அல்லாஹ் தாலா மிகப்பெரிய கருணையாளன், அல்லாஹ் தாலா மிகப்பெரிய அன்பாளன். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் மீது அளப்பரிய கருணையை இறைவன் பொழிகின்றான். அதனுடைய அடையாளம் தான் ரமலான். ஏனென்று சொன்னால், நாம் சுய பரிசோதனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒவ்வொருவரும் ஐந்து வேளை தொழுக வேண்டும், ரமலானில் நோன்பு நோக்க வேண்டும், எல்லா கடமைகளும் இருக்கிறது. இதை நாம் சரியான முறையில செய்திருக்கின்றோமா? இந்த கணக்கெல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் போட்டு பார்த்தா மறுமையில வந்து நம்மளுடைய எடைத்தட்டு வந்து கீழே போகுமா இல்லை மேலே இருக்குமா நம்ம திங்க் பண்ணி பார்த்தோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக நாம் யாருமே நம்மளுடைய கடமைகளை சரிவர இதுவரை நம்ம செய்திருக்க மாட்டோம். ஒரு குறிப்பிட்ட டயத்தில் தொழுதவர்கள் எல்லாம் அடுத்த காலகட்டம் வரும்போது தொழுவாதவர்களாக மாறி விடுகிறார்கள். எத்தனையோ பாவங்கள், எத்தனையோ தவறுகளை இந்த மனித சமாஜம் மாறி மாறி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த கால்குலேஷன்லாம் நம்ம போட்டு பார்த்தோம் என்று சொன்னால், மிசான் என்று சொல்லக்கூடிய அந்த தராசில் நம்முடைய எடை, நம்முடைய கணம் மேலே இருக்குமா கீழே இருக்குமா என்று நம்ம சுய பரிசோதனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக எத்தனை பேர் தப்பிக்க முடியும். அது மட்டுமல்ல, முதலிலே மறுமையிலே இறைவன் ஒரு இடத்துல நம்ம எல்லாம் கேள்வி கேட்பான். அந்த இடத்தட்டு வந்து நமக்கு கனமா இருக்கு, நாம வந்து தப்பிச்சுக்கோ சரி சொர்க்கவாசிகள் சொல்லிட்டு நம்மளை என்ன அறிவிச்சிடுவான். இன்னொரு இடத்திலையும் கேள்வி கணக்கு. சொர்க்கமும் நரகமும் போவதற்கு முன்னால் இந்த சமுதாயத்தினர்கள் திரும்பவும் இந்த மனிதர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு அங்கே கூலி வழங்கப்படும். அந்த இடத்துல நம்ம நான் ஐம்பத்தி ஓரு மார்க் எடுத்து பாஸ் ஆயிருந்தோம்னு வச்சுங்க, நாம மனிதருக்கு ஏதோ அநியாயம் செய்யப்பட்டு ரெண்டு மார்க் ஃபெயில் ஆயிருந்தா நம்ம நரகத்துக்கு போயிடுவோம். ஆக அங்கேயே நம்முடைய கூலிகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த நிலையில மனுஷன் நீங்க நம்ம யோசனை பண்ணி பாருங்க, நமக்கு அளவிலான நன்மைகள் தேவை, நமக்கு நிறைய நன்மைகளை தேவை. ஆனா அல்லாஹ் என்ன நினைக்கிறான்? இந்த நம்முடைய மனிதர்கள் பாவப்பட்ட மனிதர்கள், பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள், ஆனால் யார் நம்மை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னவர்களோ அவர்களை அத்தனை பேரும் நரகத்துக்கு போகாம சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறான். அதனுடைய ஏற்பாடுகள் தான் இதெல்லாம். ரமலான் மாதத்தில் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் பத்து நன்மைகள். அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு தர்மம் செய்யுங்க, அந்த ஒரு தர்மம் அது ஒரு ஒரு விதை மாதிரி, அது ஏழு கதிர்களாக மாறி ஒவ்வொரு கதிர்களும் நூறு தானியங்களை கொடுத்ததுன்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு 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 தர்மத்தை வந்து எழுநூறு மடங்காக அல்லாஹ் ஆக்கி வைக்கிறான். அது மட்டுமல்ல, நீங்க வந்து ஒரு ஒரு சரியான முறையில நிரந்தர தர்மங்கள், அதாவது ஒரு பள்ளிவாசை கட்டுறது, ஒரு நிழற்குடையை கட்டுறது, இப்படியே செய்தாலும் அந்த நன்மைகளும் உங்களுக்கு காலகாலமா வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்றோம்.
நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்கள் உங்களுக்கு துவா செய்வீர்களானால், அவர்கள் உங்களுடைய நோன்புகளை நோக்க விட்ட விடப்பட்ட நோன்புகளை நோற்பவர்களாக இருப்பார் என்றால், நீங்கள் விடப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார் என்றால் அதையும் அல்லாஹ் ஏற்றுக்கிறான். நீங்க ஃபஜருடைய தொழுகை தொழுது சூரிய உதயம் வர வரையில திக்கிற ஓதிக்கிட்டு ரெண்டு ரக்காயத்தை நீங்க தொழுதுட்டு போனீங்கன்னா அல்லாஹ் சொல்றா, நீங்க உமரா செய்யக்கூடிய அந்த நன்மையை தரேன்னு சொல்றான். அது மட்டுமல்லாமல் நீங்கள் உங்களுடைய அறிவை கொண்டு நீங்க மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது அது எந்த காலமெல்லாம் உங்களுடைய அறிவுகள் அந்த அவங்களுடைய உபதேசங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ அது வரையிலும் உங்கள் நன்மைகளை சேரும். இதெல்லாம் எதற்கு? இத்தனை நன்மைகளையும் மக்களுக்கு வாரி வாரி அல்லாஹ் கொடுக்கிறான எதற்கு? நாம் நரகத்துக்கு போயிடக்கூடாது. நம்மளுடைய கனத்தட்டு குறைந்து விடக்கூடாது. எப்படியாவது என் அடியானை எப்படியாவது நன்மைகளை போட்டு குவித்து குவித்து அவனை நரகம் போகாம சொர்க்கம் செல்ல செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதனுடைய ஏற்பாடுதான் இந்த ரமலான். ரமலானிலே ஒரு இரவு இருக்கு. அந்த இரவு எத்தனை ஆயிரம் இரவுகளை விட சிறப்பு நல்லா சொல்றான். நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய எடை எங்க போயிடும்? கிணத்துட்டு மிசான் தரா அந்த தராசுடைய இடத்தட்டு எங்க போயிடும்? இதெல்லாம் இறைவன் மனிதர்களுக்கு எப்படியாவது தன் கருணையின்பால் இவர்களை நுழைத்து நாமை வந்து சொர்க்கத்துக்கு செல்ல என்கின்ற ஏற்பாடுகள் இந்த ரமதான் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இதை யாராவது நாம் வீணடித்து விட்டோம் என்று சொன்னால் நம்மளை விட நஷ்டவாளி யாரும் இருக்க முடியாது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. யாராவது இந்த ரமலானை வீணடித்து விட்டால் அவன் மனுஷனா? அல்லாஹ் சொல்றா, நீ செய். நர சொர்க்கத்தை பார்க்கும் பொழுது சொல்லுவாங்க, அது ஹதீஸா என்னன்னு தெரியல, சொர்க்கத்தை பார்க்கும் போது அல்லாஹ்வுடைய கருணையை பார்க்கும் பொழுது நரகத்தை ஏன் படைத்தேன் என்று சொல்வார்களா? அல்லாஹ்வுடைய கருணையை பார்க்கலாம். ஆனா நரகத்துக்கு போய் பார்க்கும் பொழுது நரகத்துடைய அங்க இருக்கக்கூடிய அந்த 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 இதை பார்க்கும் பொழுது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தண்டனையை பார்க்கும் பொழுது சொர்க்கத்தை படைத்தது ஏன்னு சொல்ற மாதிரி நினைப்பாங்க. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கருணை அப்படி அளப்பரியது. இந்த ரமலானை நாம் சரிவர நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கு. இரண்டாவது புறத்தில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நாம் இந்த ரமலானை எல்லா காலகட்டங்களையும் சந்தித்து வருகிறோம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி கொண்ட நேரத்தில் இந்த ரமலானை நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். கூழ்மையான குளுமையான டயத்தில் நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத டயத்தில் நம்ம அந்த ரமலானை எதிர்கொண்டிருக்கின்றோம். பிரச்சனை உள்ள டயத்தில் எதிர்கொண்டிருக்கின்றோம். ரமலான் வந்த இடத்துல ஈராக்கை அடிச்சான் அமெரிக்காக்காரன். ரமலான்ல நம்ம போர் செய்ய முடியாது, முதல்ல நம்ம போர் ஆரம்பிக்க முடியாது, அல்லாஹ் தடை செஞ்சிருக்கான். ஆனா அந்த தடையை மீறி அவர்கள் நம்மளை அடிச்சிருக்காங்க. அப்போ எத்தனையோ காலகட்டங்களை நாம் மாறி மாறி இந்த ரமலானை சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காலகட்டம் என்ன? இன்றைக்கு உலகத்திலே இஸ்லாமியர் மிக சோதனையான காலகட்டம். நீங்க உலகத்தை தூக்கி போடுங்க, இந்தியாவை எடுத்துக்கங்க. இந்தியாவில் சொல்றான், ஊபி எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்றான், புதிய இந்தியா பிறக்க போகிறது. உத்தரப்பிரதேச எலெக்ஷன் வந்து பாரதிய ஜனதா வென்று விடுகிறார்கள். அதற்கு வரக்கூடிய முதலமைச்சர் யார் என்று சொன்னால், முஸ்லிம் பெண்கள் இறந்து கபிரிஸ்தானில் அடக்கப்பட்டால் கூட அவர்களை நோண்டி எடுத்து கற்பழியுங்கள் என்று சொல்லப்பட்ட ஒரு யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக ஆக்கிவிட்டு புதிய இந்தியா பிறந்து விட்டது என்று அறிவித்தார்கள் என்று சொன்னால், இந்த புதிய இந்தியா என்பது நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆபத்து. இது யாரும் மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு அவன் சொல்லக்கூடியது எல்லா ஏரியாவிலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டேட்லயும் அவனுடைய கவர்மெண்ட் அவனுடைய ஆட்சி நடக்கணும். அப்படி நடக்கும் பொழுது அவன் இந்தியாவை இந்து நாடாக அறிவிப்பார். இன்னைக்கு நாம இங்க இருக்கிறோம் கத்தர்ல. ஆனா ஒரு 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 ஆண்டு காலம் நம்ம ஊர்ல இருக்கும் பொழுது தெரிகின்றது எவ்வளவு பெரிய மோசமான நிலைமையை இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். சகோதரர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா கூட சொன்னார்கள், இந்தியாவுடைய முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், எரிமலையின் மேலே இஸ்லாமிய சமுதாயம் உட்கார்ந்து இருக்கின்றது, அது என்று வேண்டாலும் வெடிக்கலாம், இல்லை வெடிக்காமலும் போகலாம். இதுதான் இந்தியாவுடைய முஸ்லிம்களின் நிலைமை. இதற்கு என்ன காரணம்? இதற்கு என்ன காரணம்? நாம் என்றைக்காவது இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சிந்தித்து பார்த்தோமா? இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்து இவன் வரை, யாரு மோடி வரை உலகத்தை பவர்ஃபுல் கண்ட்ரி என்று ஆளக்கூடிய ட்ரம்ப் அவன் வரையில், அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் வரையில தகுதியற்ற தலைவர்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு சமுதாயத்தை தண்டிக்க வேண்டும் என்று நாடினால் ஒரு ரெண்டு காரியத்தை அல்லாஹ் அல்லாஹ் தஆலா ரெண்டே காரியத்தை செய்வான். ஒன்னு, செல்வத்தை கஞ்ச கஞ்சத்தனம் உள்ளவர்கிட்ட கொடுத்துருவாங்க. இரண்டாவதாக தகுதியற்ற தலைவர்களை உருவாக்குவார்கள்.